சீடனோட மதிப்பு எனக்கு தெரியும். நீங்க காலைல எல்லாம் ஊராங்களே கூட ஊந்திருக்கலாம், போலியா கூட அது இருந்திருக்கலாம். நான் எங்க போலி இல்லையே, நான் போலி கிடையாது. என் கண்கள் பணிக்குது, இந்த மனிதன் நல்லா இருக்கணும்னு நான் நினைப்பேன். புரியுதா அப்படி சொல்றேன்? ஏன் அவனுக்கும் மதிக்க தெரியாம இருக்கலாம், எனக்கு தெரியும்ல. புரியுதா? இது ஒரு அறிவுள்ள ஜீவிதம். இது என்னதான் பண்ணும்? மதிக்கும். அது மதிக்கலைன்னா அது யார் பிரச்சனை? அது அது பிரச்சனை. அதை நான் மதிக்கலாம் யார் பிரச்சனை? எனக்கு ஒரு பிரச்சனை வரக்கூடாது இல்ல? புரியுதா? கேள்வி பதில் வச்சுச்சா? அதனால நீ எந்த நிலையிலனா இரு, எப்படி வேணா வா, பயங்கர தில்லாலங்கடியா கூட இரு, இந்த ஆளு ஜெயிச்சணும்னு கூட வா, பணத்தை கடும் போதே நீ தோத்துட்ட. என்கிட்ட பேச தர்க்கத்துக்கு உட்கார்ந்த பத்தியா அந்த வினாடியே நீ தோத்துட்ட. என்னை கேட்டா என்னை ஒத்துன்னு உட்காந்து பேச முடியல, என்னால பேசி ஜெயிக்க முடியும்னு வந்த பத்தியா நீ சத்தியமா ஜெயிச்சிட்ட. ஏன்னா நான் வெற்றியின் கனியை தான் வச்சுங்கிறேன். எனக்கு என்னதான் தெரியும்னா எதிராளியை வெற்றி பெற வைக்க தான் தெரியும். நீ ஒன்னா அதை தோல்வின்னு வச்சுன்னு இருப்ப. புரியுதா? எனக்கு என்னதான் தெரியும்? வாழ வைக்க தான் தெரியும். புரியுதா? அதனால என்ன பண்ண முடியாது உன்னால? என்கிட்ட வரவன் என்ன பண்ண முடியாது? தோத்து போக முடியவே முடியாது. தோத்து போன மாதிரி நினைச்சிட்டு இருப்பான், வலிக்க கூட செய்யும். ஏன்னா அவன் இவ்வளவு நாள் இந்த பாரத்தை அவன் பெருசா நினைக்கல, தெரியல. அவன் வச்சுக்கிறது பாரம்னு கூட அவனுக்கு தெரியாது. என் பேச்சை கேட்டு புரிஞ்சுக்க முடியாத குஜீவங்களை எனக்கு கூடவே இருக்கும். அது பிரச்சனை என்ன? அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா அது புரியல, அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா நான் எப்படி இருக்கணும்? புரியுதா? நான் சரியா தான் இருக்கணும். இல்லைன்னா பிரச்சனை யாருதான் ஆயிடும்? எந்த ஆயிடும். எல்லாருக்கும் கொடுக்காத, கொடுத்துட்டேன்னா குறைஞ்சிரும், கொடுத்துட்டேன்னா குறைஞ்சிரும், எல்லாருக்கும் கொடுக்காத அப்படின்னு யாரோ எனக்கு வேண்டப்பட்டவங்க சொல்லலாம். எனக்கு கடவுள் சொல்லிடுறாரு, கொடுக்க கொடுக்க உனக்கு சொரக்கம் நீங்கிறாரு. அது யாருக்கு மட்டும் தான் தெரியும்? எனக்கு மட்டும்தான். எனக்கும் கடவுளுக்குமான ஒப்பந்தம். ஆனா பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுக்காத குறைஞ்சிரும் அப்படிதான் அழுவாங்க, அடிப்பாங்க, சாவடி கூட பார்ப்பாங்க. ஏன் கொடுத்தா குறைஞ்சிருமேன்னு. நான் கொடுத்தா என்ன ஆகும்? குறையாது. என்கிட்ட இருக்கிற பாத்திரம் அந்த மாதிரி. எனக்கும் கடவுளுக்கு தானே தெரியும். நான் பேச பேச ஒன்றும் பேச முடியும். அதான் சொல்றேனே, நான் தூங்கினேன் வந்து பேசுறேன், அவ்வளவுதான். என்ன பேசணும்னு முன்முடிவு பண்ணல. சிலபஸ்க்காக எடுத்து வச்சுக்கிறேன், பாடத்திட்டத்துக்காக எடுத்து வச்சுக்கிறேன். அது மட்டும் பேசணும்னா கிடையாது, பியாண்ட் the பாடமும் பேசுவேன்.